இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை சீர்குலைப்பதற்கான சதி நடப்பதாக மறைமுகமாக உலகின் மிக முக்கியமான ஊடகம் தலையங்கம் எழுதியிருக்கிறது. பிரிட்டனுடைய மிக முக்கியமான ஒரு ஊடகம்தான் பினான்சியல் டைம்ஸ். அதனுடைய தலையங்கம் இன்றைய தினத்தில் இப்படி வந்திருக்கிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை சீர்குலைப்பதற்கான சதி நடப்பதாக மறைமுகமாக உலகின் மிக முக்கியமான ஊடகம் தலையங்கம் எழுதியிருக்கிறது. பிரிட்டனுடைய மிக முக்கியமான ஒரு ஊடகம்தான் பினான்சியல் டைம்ஸ். அதனுடைய தலையங்கம் இன்றைய தினத்தில் இப்படி வந்திருக்கிறது. The mother of democracy is not in good shape என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்திய ஜனநாயகம் பெரிய சிக்கல் இருக்கிறது, நாம் நினைப்பது போல் அல்ல என்பதை மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கையோடு பதிவு செய்திருக்கிறது. அதில் மேலும் கூறப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்பது, ஜனநாயகம் குறித்த பேச்சிற்கும் உண்மைக்கும் இந்தியாவில் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். அதனுடைய பொருள், modi இந்தியாவை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்லும் போதெல்லாம் அந்த நாடுகளில் வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார் அல்லவா, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிலிருந்து நான் வருகிறேன், அதுதான் எங்கள் பெருமிதம் என்று சொல்லிக் கொள்கிறார். ஆனால் உண்மையில் அவருடைய ஆட்சியில் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கிறதா என்றால் சந்தேகம்தான் என்பதை பூடகமாக தெரிவித்திருக்கிறது பினான்சியல் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய உலகின் மிக முக்கியமான ஊடகம். அதுல கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை எதிர்க்கக்கூடிய குரல்களையும் கருத்து சுதந்திரத்தையும் கழுத்தை நெரித்து மூச்சு திணற விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று modi ஆட்சியை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை கட்சியை சார்ந்தவர்கள் நடத்திய ஒரு மாபெரும் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த கூட்டத்தில் பேசப்பட்ட விஷயங்கள், modi ஆட்சியில் இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலையை modi ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை அந்த கூட்டத்தில் பேசப்பட்ட பொருட்களை இந்த தலையங்கத்தில் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். முன்னமே தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அமெரிக்கா, ஜெர்மன், அதை தாண்டி யூஎன் மாதிரியான அமைப்புகள் கூட மிகப்பெரிய கண்டனங்களை பதிவு செய்தது. யூஎன் அமைப்பு ஒரு படி மேலே போய் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். இந்தியாவில் தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நடக்கும் என்று நம்புகிறோம் என்கிற வார்த்தையை தெள்ள தெளிவாக சொன்னார்கள். இந்த செய்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் சிபிஐஎம் என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய உ வாசுகி ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை பதிவு ஒன்றை சொல்லியிருக்கிறார். அதுல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, டில்லியில் மிக பிரம்மாண்டமாக ஒரு ஆர் எஸ் எஸ் அலுவலகம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. மூன்று புள்ளி ஐந்து லட்சம் சதுர அடியில் கட்டப்படக்கூடிய கட்டிடம், ஏறத்தாழ நான்காயிரத்தி ஐநூறு கோடி செலவில் அது கட்டப்படுவதாக சொல்லப்படுகிறது. வரவு செலவு தணிக்கை அதற்கு இல்லை, ஐடி ரிட்டர்ன்ஸ் இல்லை, என்னமோ நடக்கிறது, மர்மமாக இருக்கிறது என்று உ வாசுகி ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த தேர்தல் எப்படி நடக்கப் போகிறது? ஏனென்றால் அடுத்த வருடம் என்பது ஆர் எஸ் எஸ் ஆரம்பிக்கப்பட்டு நூறாவது வருடம். இந்த நூறாவது வருடத்தில் modi ஆட்சியில் இருக்க வேண்டும் அல்லது பாஜக ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். ஏனென்றால் அவர்கள் நினைத்து இன்றைக்கு அவர்கள் கனவு கண்டு கொண்டிருந்த மனுவினுடைய அடிப்படையில் இந்தியாவில் ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்காக துடித்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதை இன்றைக்கு இது போன்ற பதிவுகள் மீண்டும் மீண்டும் நமக்கு எச்சரிக்கையோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஒன்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நான். இப்போ இந்தியாவில் ஜனநாயகம் எந்த அளவிற்கு காக்கப்படுகிறதோ அந்த அளவிற்கு தான் இந்தியாவுடைய வளர்ச்சியும் இருக்கும். ஏன்னா இப்ப நீங்க ரெண்டு வீடு எடுத்துங்க, நம்ம வீடு பக்கத்து வீடு. இப்ப நம்ம மட்டும் நினைச்சா வாழ்ந்துடலாம் முடியாது. நமக்கு மற்றவர்களுடைய உதவி தேவைப்படும். நம்ம சாப்பிடுற உணவு, நாம் உடுத்தக்கூடிய உடை, நாம் இருக்கக்கூடிய இடம், இப்படி எல்லாமே மற்றவர்களின் உதவியோடு நடக்கக்கூடிய. சக மனிதனுடைய உதவி இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது, வாழவே முடியாது. அப்போ சக நாடுகளுடைய உதவியும் நமக்கு தேவைப்படுகிறது. இப்போ இந்தியாவுக்கு ஜெர்மனி மாதிரி, அமெரிக்கா மாதிரியான நாடுகள் மிகப்பெரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். இந்தியாவில் ஜனநாயகம் சிக்கலுக்குள்ளாகுது என்று இவர்கள் எச்சரிக்கை மணி அடிக்கிறார்கள் என்றால், நாளை அதை நம்ம கண்டுக்காம இருந்தோம்னா நாளைக்கு இவர்கள் நமக்கு தரக்கூடிய உதவிகள் முற்றிலுமாக நிறுத்தப்படும் இல்லையா? இன்றைக்கு modi ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை என்ன? அதாவது ஒரு ஏறத்தாழ ஒரு ஒரு முப்பது லட்சம் கோடி கடன் இருந்த இடத்துல இருநூத்தி சொச்சம் இருநூத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடனாளியாக இந்தியாவை மாற்றியது modi யினுடைய சாதனை இல்லையா? அதை மறைக்கிறதுக்காக தான் இன்னைக்கு கச்சத்தீவு மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிர்மலா சீதாராமனே இங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. எப்படி அருணாச்சல் பிரதேசத்துல உள்ள நிலத்தை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறார்கள். கச்சத்தீவை பத்தி இங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, நமக்கு வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் சிரிப்போமா சிரிக்க மாட்டோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எதுவும் பயனளிக்க போவதில்லை, எந்த விஷயங்களும் பயனளிக்க போவதில்லை. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உலக ஊடகங்கள், உலக நாடுகள், மனித உரிமை அமைப்புகள், பல்வேறு இயக்கங்கள் இந்தியாவில் ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது, மிகப்பெரிய பிரச்சனையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்கிற எச்சரிக்கை மணியை அவர்கள் அடிக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுமா வேண்டாமா? இப்ப இதை சத்யபால் மாலிக் ஏற்கனவே சொன்னார். பாஜகவால் நியமிக்கப்பட்ட கவர்னர் ஒரு எச்சரிக்கை மணி முன்னரே அடித்தார். இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். தலைவர்கள் கொல்லப்படலாம். அயோத்தி ராமர் கோயில் நிகழ்விற்கு பிறகு குஜராத்தில் நடைபெற்ற கலவரங்களுக்கு ஒப்பான கலவரங்களை தூண்டிவிடலாம். இது போன்ற பல்வேறு விஷயங்களை அவர் பேட்டியா கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இதுல இருந்து நம் நாட்டை காப்பாற்றுவது எப்படி? அதனாலதான் சொல்றேன், நிர்மலா சீதாராமனுடைய கணவராக இருக்கக்கூடிய பலகால பிரபாகரன் சொன்னார், இது modi க்கும் எதிர்கட்சிக்கும் இடையே நடைபெறக்கூடிய தேர்தல் அல்ல, மாறாக இந்தியா என்று சொல்லக்கூடிய நாட்டிற்கும் இந்திய மக்களுக்கும் பாஜகவிற்கும் இடையில் நடைபெறக்கூடிய தேர்தல். இதுல இந்தியாவும் இந்திய மக்களும் வெற்றி பெற்றால் இந்திய நாடு பிழைத்துக் கொள்ளும். modi பாஜக வெற்றி பெற்றால், அதனாலதான் நீங்க ஒரு மூன்று வருடமாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் தொடர்ந்து உரக்க ஒரே குரலில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இது இரண்டாவது சுதந்திர போர். இந்தியாவை, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவை மீட்டெடுப்பதற்கான விடுதலை போர் இது. இதில் நாம் நம்மை எல்லோரையும் இணைத்துக் கொண்டு இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு ராகுல் காந்தி மிக மிக அழகாக எச்சரிக்கை செய்திருக்கிறார். என்ன மேட்ச் பிக்சிங், இந்த தேர்தல் நடக்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுங்கிறது ஒரு மேட்ச் பிக்சிங். modi என்ன செய்து கொண்டிருக்கிறார்? modi என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்னா, நானும் என்னுடைய கட்சி மட்டும்தான் போட்டி போட்டா போதும், வேற எதுவும் இங்க தேவையில்லை அப்படிங்கிறது சொல்றாங்க. இதையும் மென்ஷன் பண்ணி இருக்கிறது இந்த பினான்சியல் டைம்ஸினுடைய ஊடகம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இரண்டு தலைவர்கள், இரண்டு மாநிலத்தினுடைய முதல்வர்கள் கைது செய்யப்பட்ட விஷயம், உலகின் மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்றான காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கு முடக்கம் செய்யப்பட்டது. இதெல்லாம் வந்து ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடப்பதற்கு நடக்குமாங்கிற ஐயத்தை அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உருவாக்கி இருப்பதாக அந்த தலையங்கத்தில் அவர்கள் அடித்து கூறுகிறார்கள். இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனாலதான் ராகுல் காந்தி சொல்றாரு, இது மேட்ச் பிக்சிங். அதாவது ஒரு போட்டி துவங்குவதற்கு முன்னரேயே தன்னுடைய வெற்றியை தீர்மானம் செய்து கொள்வது, அதற்கான காய் நகர்த்துகிறது, அதற்கான தந்திரங்களை செய்வது, அதற்கான திட்டங்களை தீட்டுவது, இதை பாஜக செய்கிறது, செய்து கொண்டிருக்கிறது என்பதை ராகுல் காந்தி சொல்லியிருப்பதையும் அவர்கள் அந்த கட்டுரையில நுணுக்கமாக குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன பதில்தான், அதாவது இந்தியாவில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நடக்க, அதாவது பாராளுமன்ற தேர்தல் என்பது அதை சரியாக நடத்த இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள், அதை சீர்குலைப்பதற்கு இவர்கள் திட்டம் போடுகிறார்கள் என்பதை சூசகமாக இந்த பினான்சியல் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய உலகின் மிக முக்கியமான ஊடகம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? மீண்டும் சொல்கிறேன், இந்த தேர்தலில் இந்தியா, இந்திய மக்கள் வெற்றி பெற வேண்டும், பாஜக தோற்கடிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இது இந்தியாவையும் இந்திய மக்களையும் காப்பாற்றுவதற்கான தேர்தல். இல்லை என்றால் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது என்பதை சூசகமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.